ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு இல்லத்தரசி மெஸ்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இறால் மீன் ரோஸ்ட்டுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நண்பர்களே, இங்கே ஒரு அதிசயத்தை பாருங்கள். நான் இறால் மீனை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க நேரம் ஒரு பாறை இறால் மீன் வந்து எனக்கு கிடச்சிருக்கு பாருங்களேன். இது வந்து என்னென்னா தோடு முறை முறப்பாகவும் நல்லா கட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை போல் அதுக்கு கொடுக்கெல்லாம் வந்து நண்டுக்கு கொடுக்க மாதிரி இருக்குங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து வெளிநாடுகள்லாம் நல்ல விலைங்க. ஆனால் இங்கே வந்து அதை பெரிய அளவில் கண்டுக்க மாட்டாங்க. ஒன்று வழி தப்பி நமக்கு மாட்டியிருக்கு, அதை தான் உங்களுக்கு காணிச்சு தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இறால் மீனை க்ளீன் பண்ணும்போது இறால் மீனுக்கு நடுவில் ஒரு குடல் பகுதி கருப்பாட்டு மெல்லிசாக இருக்குங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். எடுக்கலைன்னு வைங்களாம் கூட்டு வந்து அப்படியே திவட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் அதையெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த இறால் மீனில் உள்ள குடலை எப்படி எடுக்கிறாங்கன்னு நல்லா பாருங்கள். ஆனால் வந்து இது வந்து பெரிய அளவில் வெளியே தெரியாது, நைஸாக இருக்கும். முதல்ல நம்ம இந்த சீனி சட்டியில் கொஞ்சம் போல் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கடுவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம தோடெல்லாம் அடத்து வச்ச இறாலு மீனை ஒரு 4-5 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணணுங்க.
அதுக்கப்புறமாட்டு அரைச்சி வச்ச இஞ்சி வெள்ளை பூண்டை அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி கொடுக்கணுங்க. கொஞ்சம் வேக வச்சதுக்கு அப்புறமாட்டு நாம் வெட்டி வச்ச தக்காளியும் அதுக்கு கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி கொடுக்கணுங்க. என்றைக்குமே நம்ம கருவேப்பிலை போடுறத மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. அதுதான் வாசனையே தூக்கி விட்றது. அதுக்கப்புறமாட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகு பொடியை போட்டுக்கலாம். நிறைய இருந்துன்னா கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக இருந்துன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் பொடி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து சின்ன சின்ன கிருமிகளை எல்லாம் கொல்லக்கூடியது. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரக பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பும் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் வேக வச்சதுக்கு அப்புறமாட்டு இறாலு மீனை உள்ளே போட்டு நம்ம நல்லா கிண்டி கொடுக்கணுங்க. நண்பர்களை, தக்கலை பக்கமாக வந்தீங்கன்னா நீங்கள் Illatharasi மெஸ்ஸை ஒரு தடவையாவது விசிட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி ஒரு 4-5 வீடியோ நம்ம சேனலுக்குள்ளாடியே இருக்குது, மறக்காம போய் பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுக்குறேன், அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இப்போ இறால் மீன் ரோஸ்ட்டு ரெடி. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. இன்னும் கூடிய விரைவில் அடுத்த அப்டேட்டில் நம்ம சேனலில் இன்னும் பல வீடியோக்களில் சந்திக்கலாம்.